இந்த பூவை போட்டு எண்ணெய் காய்ச்சி தலைக்கு தேய்க்கிறப்போ சைனஸ்னால் வர்ற தும்மல், அடிக்கடி வர்ற தலைவலி, தலை பாரம், தலையில் நீர் கோர்த்தல், தலை சூட்டுனால் முடி கொட்டுறது, இது எல்லாமே சரியாயிருங்க. இது ஒரு மூலிகை பூ. ஒரு இரும்பு கடாயில் ஒரு அரை லிட்டர் மரச்செக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். கூடவே ஒரு 100 mlக்கு விளக்கெண்ணெய், அதாவது ஆமணக்கெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க, அதையும் சேர்த்திக்கலாங்க. இந்த பூவுக்கு பேர் சித்தகத்தி பூ. இது ஒரு மூலிகை பூ. அப்போல்லாம் எல்லாத்து வீட்லேயுமே இந்த மரங்க இருக்கும், தோட்டங்கள்லேயும் இருக்கும். இப்போ எங்கேயோ ஒவ்வொன்று தான் இருக்குது. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வெந்தயத்தையும் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற அந்த சித்தகத்தி பூவை ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கிறேங்க. இந்த பூவை காய வச்சும் போடலாம், அப்படியே பச்சையாகவும் போடலாம். பாருங்க, போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நுரையோட எண்ணெய் காயும். இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். அடுப்பை ரொம்ப எரிய விடக்கூடாது, பூவும் கருகக்கூடாது. அடுப்பு சிம்மிலேயே எரியணும். இது கலந்து விட்டுட்டே இருந்துட்டு இந்த நுரையெல்லாம் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறமா ஒரு 10 மிளகு சேர்த்திக்கணுங்க. இந்த எண்ணெயை குழந்தைகளுக்கும் தேய்க்கலாம். கைப்படாமல் வச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் இந்த எண்ணெய் கெடாது. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, எண்ணெய் கலரே மாறிடுங்க. ஒரு 10 மிளகு போட்டுக்கிறேன். எண்ணெய் இறக்கிடலாங்க. நல்லா காஞ்சிருச்சு. நம்ம எண்ணெய் இறக்கி வடிகட்டிக்கலாம். நுரையெல்லாம் சுத்தமாக அடங்கிருச்சுங்க. நம்ம ஒரு வடிகட்டியில் எண்ணெயை வடிச்சிட்டு அந்த பூவை தனியாக வச்சிட்டிங்கன்னா அப்பப்போ தலைக்கு தேய்ச்சிட்டு குளிச்சுக்கலாம். இது டெய்லியுமே இந்த எண்ணெயை தேய்ச்சிட்டு நீங்கள் தலைக்கு குளிச்சு வரலாங்க. சுத்தமாக தலைவலியே இருக்காது, தலைபாரமும் இருக்காதுங்க, முடியும் சுத்தமாக கொட்டாது. பாருங்கள், இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. எண்ணெயோட கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப மணமாகவும் இருக்கும் இந்த எண்ணெய். ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி எடுத்து மூடி வச்சிட்டிங்கன்னா, கைப்படாமல் வச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் எண்ணெய் கெடாது.
கண்டிப்பாக இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சித்தகத்தி பூ எங்கே கிடச்சாலும் விடாதீங்க. இது சும்மா அந்த விதையை கொண்டு வந்து தூவி விட்டாவே நல்லா செடி வந்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. எண்ணெயை வடிச்செடுத்து மூடி வச்சிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.